ம் கப்பர் சிங் நல்லா குளி, பால் மட்டும் கொடுக்காத எரும மாடு. ஓகே போடா போ. நெக்ஸ்ட். எம்ஏ படித்து விட்டு இதை கழுவலாமா? போடா. நெக்ஸ்ட். துடிக்கும் என் மனம் புரியவில்லையா? யாருடா அது எரும மாட்டை பிளாக் போர்டா யூஸ் பண்றது? I love you. எரும மாட்டுக்கு லவ்வா? எம்ஏ படித்து விட்டு எரும மாட்டை கழுவலாமா? நல்லா இருந்தது. நீ என்ன பிஏ படிச்சுட்டு எரும மாட்டை கழுவுனியா? I love you. நீ எரும மாடு லவ் பண்ற. என்ன லவ் பண்றியா? ம் எரும மாட்டை லவ் பண்றியா? என்ன தானே? இல்லையா? சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். சொல்லு சொல்லு.
ஆ, இந்தாங்கய்யா கூலி. அம்மா, வண்டிக்கு சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் காணோம்.
மாட்டுக்கு லாடம் அடிக்கிறாங்கம்மா, இப்ப வந்துரும்.
எப்ப லாட அடிச்சு எப்ப வர். யோ யோ யோ, நிறுத்தியா நிறுத்தியாங்கிற? ம், ஆட நிறுத்தியானா என்னமோ பெருசா ஆரோப்ளான்ல போற மாதிரி போயிட்டு இருக்காரு.
ஏய், என்ன வழியில நின்னு மரியாதை இல்லாம மறியல் பண்ணிட்டு இருக்க?
யோ யோ யோ, என் கடை பக்கமா தானே போவேன், அப்படியே இந்த சாராய எனக்கு கொஞ்சம் ஏத்திட்டு போயேன். அட எனக்காக இல்லையா, ஊர் ஜனங்கெல்லாம் தாகமா இருப்பாங்க, பொழுதோட சாராயம் போய் சேர்ந்தா உனக்கு புண்ணியமாவது கிடைக்கும் பாரு.
ஏய், நான் வேர்வையை வித்து சம்பாதிக்கிறவன், உன்ன மாதிரி சாராயத்தை வித்து சம்பாதிக்கிற ஜாதி இல்ல. அதை ஏத்திட்டு போறதுக்கு வேற ஆளை பாரு.
ஆஹா, யோ, நான் எனக்காகவா சாராயம் விக்கிறேன்? நம்ம கல்யாணத்துக்காக தானையா?
கல்யாணமா? மூஞ்ச பாரு. எனக்கு பொம்பளை வாசனையே பிடிக்காதுன்னு தெரியுமில்ல, அப்புறம் ஏன் என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்க? ஐ, தொடாத.
உன் நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம் இருக்கான்னு கேட்டேன். ஏதோ கன்னி பொண்ணாச்சே, நம்மள கட்டிக்க போறவளாச்சே, நாளைக்கு நம்ம வீட்டுல வந்து விளக்கேத்தி வைக்க போறவளாச்சே, கொஞ்சமாவது இறக்கம் இருக்கா? பொண்ணுன்னா பேய் இறங்குன்னு சொல்லுவாங்க, நீ என்னடா அண்ணா? சரி, சாராய கேனதான் ஏத்திக்க வேணாம், அவனுங்க தூக்கிட்டு வருவானுங்க, என்னையாவது ஏத்திக்க.
இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேப்பியே.
யோ, அந்த செலவு கூட உனக்கு வைக்கல, புது பாய் வாங்கியாச்சு. யோ யோ யோ, நீ என்ன கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா? பதில் சொல்ல மாட்டே? ஏயா, நான் அழகா கச்சிதமா சிக்கன் இருக்கனே, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற? பதில் சொல்ல மாட்டியா? இங்க பாரியா, தாலி கட்டுறதுன்னா அது ஆம்பளைங்க தான். ஒரு நாள் கட்டாயப்படுத்தி நான் உனக்கு தாலி கட்டிட்டேன்னு வச்சுக்க, நீ பொண்டாட்டி ஆயிடுவ. மீச வச்சிருக்க, நல்லா இருக்காது.
உன்னை கட்டிக்கிறதுக்கு நான் ஒண்ணும் ஏமாளி இல்ல.
யோ நிறுத்தியா நிறுத்தியா?
ஏய், என்ன ரவுடித்தனமா வம்பு பண்ணிட்டு இருக்க?
எப்படி நீ ஏமாளி இல்லையா? திரும்பி பாரியா, சாராய கேன் உன் வண்டியிலே வருது.
இது என்ன சிரிப்பு?
பி எஸ் வீரப்பா, சரக்கு இறக்கி வச்சுட்டு போ.
என்னங்க இது, மரோச்சரித்திரால வர மாதிரி பாழடைஞ்ச இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, இந்த மாதிரி பாழடைஞ்ச இடங்கள் தானே பெரிய பெரிய காதல் காவியங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு.
காவியம்னா டிராஜடியில தானே முடியும், நம்ம காதலும் அதே மாதிரி ஆயிடுமா?
பைத்தியம், மரோச்சரித்திராவில பாலச்சந்தர் பாழடைஞ்ச இடங்களை காட்டியே ஏமாத்திட்டார். இங்க பாரு எவ்வளவு பசுமையா இருக்கு. இதெல்லாம் அவர் காமிச்சாரா? நம்ம காதலும் ஏன் பசுமையா இருக்க கூடாது?
தினம் உங்களை பார்க்கணும் போல இருக்குங்க. எப்படிங்க?
எனக்கும் உங்களை பார்க்கணும் போல இருக்குங்க. எப்படிங்க?
ம், ஐடியா வருது, இப்படி வா. ஓய் பத்து காசு. ம், இவன் கிட்ட பத்து பைசா கொடுத்தா என்ன வேணா செய்வான். ம், பாரு.
அப்படிங்களா?
ஓய், நான் பத்து காசு தரேன், உன் பையில இருக்கிற காசெல்லாம் கொடுக்குறியா?
பத்து பைசா,
ம், இந்தா. பாத்தியா?
பாவம், கொடுத்துருங்க.
ம், அங்கதான் கஷ்டமே. இத சும்மா கொடுத்தா அவன் வாங்கிக்க மாட்டான். இதோட பத்து பைசா கொடுத்தாதான் இதை வாங்கிக்குவான். பாரு, இந்தா எடுத்துக்கோ.
பத்து பைசா,
சொல்லல? இப்போ எடுத்துக்கோ. இனிமே நம்ம காதலுக்கு தூதுவன் இவர்தான்.
பத்து பைசா, பத்து பைசா, பத்து பைசா, ம் ம் ஆ பத்து பைசா, ஆ பத்து பைசா, பத்து பைசா, பத்து பைசா.